ஷூட்டிங் ஸ்பாட்ல vijay தம்பி இப்படியெல்லாம் தான் இருப்பாரு, அதனாலதான் அவர் உச்ச நடிகரா இருக்காரு என்று பேசியுள்ளார் நடிகர் ராதாரவி அவர்கள். நடிகர் ராதாரவி அவர்கள் தளபதி விஜயுடன் இணைந்து 1992 வெளியான நாளைய தீர்ப்பில் தொடங்கி 2018 வெளியான சர்க்கார் வரை பல படங்களில் இணைந்து நடித்துள்ளார். இந்நிலையில் ராதாரவி அவர்கள் படப்பிடிப்பு தளத்தில் தளபதி விஜயின் எளிமையான குணத்தை பற்றி பகிர்ந்துள்ளார். vijay தம்பி அடுத்த சூப்பர் ஸ்டார் ரேஞ்சில் இருக்காரு. AR Murugadoss டைரக்ஷன்ல ஒரு படம் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ நான் ஒரு விஷயத்த பார்த்தேன். ஏன் இவர் சூப்பர் ஸ்டார் ரேஞ்சில் இருக்காரு? ஏன் யாரும் இதுவரை நடிக்காத அளவுக்கா இவர் நடிக்கிறாரு? அப்படியெல்லாம் இல்ல, அவர் பழகுற விதம். செட்ல அவரோட ஷாட் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் சோஃபாக்கு பக்கத்துல தரையில ஒரு ஜமக்காலத்தை விரிச்சு படுத்திருக்காரு. அவரோட சம்பளம் எங்கேயோ இருக்கு, அது வேற. ஆனா எந்த ஒரு பந்தாவும் இல்லாம எளிமையா இருக்காரு. அந்த குணம்தான் அவர் சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு உயர்றதுக்கு காரணம் என்று பேசியுள்ளார் நடிகர் ராதாரவி அவர்கள்.